அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானை வந்து அப்படியே விமர்சிக்கிறாங்களாம், அவரை வந்து செதிச்சிடுறாங்களாம், நாம் தமிழர் கட்சியை வந்து ரொம்ப வந்து அப்படியே ஒரு உளவியலா வந்து தட்டிடுறாங்களாம். அது போல நினைச்சுக்கிட்டு சில என்ன சொல்லலாம், இந்த மனப்பிறழ்வு வந்த, அதான் மனப்பிறழ்வு நோய் வந்த சில வன்மம் பிடித்ததுகள் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா என்ன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு பழமொழி எங்க அம்மாச்சி சொல்லும், கல்லு பிள்ளையார் மாதிரி இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கடிக்கிறவன் பல்லு தான் போகுமே தவிர அந்த பிள்ளையாருக்கு ஒண்ணுமே ஆகாது அப்படிங்கிறோம். அதே நிலைமை தாங்க. அது கல்லாவே இருந்தாலும் கடவுள்னு சொல்லி பல பேர் எப்படி வந்து நம்பிக்கையோட வணங்குறாங்களோ அதே போல தன் சொல்லில் கொஞ்சம் கூட பிறழ்வு ஏற்படாத அண்ணன் சீமானை வந்து தமிழினம் இன்னைக்கு வந்து போற்ற ஆரம்பிச்சிருச்சு, அவரை வந்து கடைபிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவரோட கருத்தியல் தான் இந்த மண்ணுக்கு தேவைங்கிறத இளம் தலைமுறையினர், உப்பு போட்டு திங்கிறவன், சூடு சொரண உள்ளவன், நல்ல ஒரு எதிர்காலத்தை வந்து எதிர்கால சந்ததிக்கு தரணும்னு நினைக்கிறவன், நம்ம பட்ட கஷ்டத்தை வந்து யாருக்கும் வந்து கொடுத்துடக்கூடாது, இந்த பூமி பந்தை வந்து மிக சொர்க்கமாட்டம் நம்ம வந்து கொண்டாடணும்னு நினைக்கிறவன், அடுத்தவன் கொண்டாடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல தூக்கி பழிய போட்டுட்டு நம்ம அன்லாக்கப்படுத்துக்கிட்டு அங்க இருக்கிற மதுவெல்லாம் அடிச்சு குடிச்சுக்கிட்டு படுக்கணும்னு நினைக்காதவன், உண்மையிலேயே இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் இயற்கை மீதும் உண்மையிலேயே அக்கறை உள்ளவன் அத்தனை பேரும் நாம் தமிழர் கட்சியை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதோட எடுத்துக்காட்டு தான் வெறும் ஒரு விழுக்காடுல ஆரம்பிச்ச என் கட்சியோட, அதாவது நம்ம கட்சியோட அந்த வளர்ச்சி இன்னைக்கு வந்து 8% வந்து வந்திருக்கு. இதை பொறுக்காம என்ன செய்யறாங்க சில என்ன சொல்லலாம், அண்ணன் வந்து ஓட்டு பொறுக்கினாங்க, சில பதவி பொறுக்கிகள், சில என்ன சொல்றது வன்ம பொறுக்கிகள், சில வைத்தறிச்ச பிடிச்சவங்க என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா அண்ணன் மேல வந்து தேவையில்லாத ஒரு அவதூறுகளை பரப்புறது. ஏன்னா அந்த அவதூறுலாம் பரப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன் அப்படியே படுத்துருவாராம், நம்மெல்லாம் அப்படியே, அதாவது நாங்கெல்லாம் எங்களை மாதிரி உள்ளவங்கெல்லாம் அப்படியே ஐயோ சீமான் ரொம்ப கெட்டவன்பா அப்படின்னு நினைச்சிட்டு நாங்கெல்லாம் வந்து நின்றோமா. இங்க பாரு, ஒன்னே ஒன்று நல்லா சொல்றேன், என் அன்பு உறவுகள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, என் தம்பிமார்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. எதிராளிகளா நினைக்கிறவங்க, கருத்து வந்து உங்களுக்கு வந்து கருத்து முதலா வந்து பேசணும்னு நினைக்கிறவங்க எந்த நேரமும் நான் பேச தயாரா இருக்கிறேன். நம்மளோட ஸ்டுடியோவில் உட்காந்து தாராளமா பேசலாம். இல்லை நீங்க வெளியில பேசி அதை வந்து அங்க இருந்து என்னோட விவாதம் பண்ணணும்னா கூட அதையும் சந்திக்க தயாரா இருக்கிறேன். ஏன் இந்த வந்து தில்லா நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், நான் நிக்கிறேன். எப்பயில நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, இந்த கட்சி ஏக்கமா இருக்கும்போது, அதான் மொத மொத கொடி அறிமுகம் நடந்துச்சுல்ல, அந்த அறிமுகம் நடத்தும் போது எந்த கொடி இருந்துச்சுன்னு தெரியும், அந்த அறிமுகம் நடத்தும் போது என்ன நடந்துச்சுன்னு தெரியும். அண்ணன் வந்து ஊர் ஊரா வந்து பயணத்துக்கு வந்துட்டு இருக்கும்போது எல்லாரையும் பயணம்னா என்ன, உங்களை மாதிரி இந்த பயணம் கிடையாது, அந்த பயணம்லாம் கிடையாது. இந்த ஷூவெல்லாம் போட்டுக்கிட்டு கரும்பு காட்டுக்குள்ள அப்படியே போய் டடர்னு ஓடியாந்த அந்த பயணம் கிடையாது. என் இனம் செத்து ஒழியுது, அந்த அழுவுற குரலை வந்து காதுல கூட கேட்க மாட்டேங்குது என் மக்களுக்கு. ஏதாவது நம்ம வந்து செய்யணும், எல்லாரும் ஒன்றிணைஞ்சு நிக்கணும், சாதியா மதமா பிரிஞ்சிருந்தது போதும், இன்னைக்கு இனமா வந்து ஒன்றிணைய வேண்டிய காலத்தின் கட்டாயமா இருக்கு அப்படின்னு சொல்லி எங்கெங்கெல்லாம் நின்னாங்களோ அவங்கெல்லாம் ஒன்றிணைக்கிறதுக்குன்னு ஓடி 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 உழைச்சாம பாருங்க. அதாவது எங்க அண்ணன் சீமான் அவர்கள், அவர்களோட காலம்தான் இது. எங்களை போல பிள்ளைகள் அன்னையிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால இன்னைக்கும் வந்து பெரிய பதவி நாங்க நினைச்சிருந்தா எங்கள்கிட்ட தான் இருந்திருக்கோம். ஏன்னா அன்னைக்கெல்லாம் இவ்வளவு மாநில ஒருங்கிணைப்பாளர் கிடையாது, மாநில ஒருங்கிணைப்பாளருங்கிறதே கிடையாது. அது போல நிலைமையில யாரும் நம்ம சாகுல் ஹமீது மாமா இருப்பாங்க, இவ்வளவு ஒரு சில பேர் தான் இருப்பாங்க அப்பெல்லாம். அது போல சமயங்கள்ல எனக்கு வேணும்னா இல்ல உனக்கெல்லாம் கிடையாதுப்பான்னு சொல்லி அனுப்பிட போறாரா? இல்ல, நமக்கு நோக்கம் அது கிடையாது. அன்னைக்கு கொடுத்திருந்தா இன்னைக்கு வரட்டி இருப்பாங்க. நான் இன்னைக்கு வந்து ஒரு ஆரணை பதிவு பெற்ற ஒரு பத்திரிகை ஆசிரியரா உட்கார்ந்துருக்க முடியாது. நான் ஒரு 3-4 மீடியா வந்து வச்சு நடத்திட்டு இருக்க முடியாது. இன்னைக்கு வந்து கட்சிக்கு நான் வேணுமா இல்ல நமக்கு வந்து கட்சி வேணுமா அப்படின்னு பார்க்கும்போது கட்சிக்கு அரணாக வந்து என்ன மாதிரி இருக்க பிள்ளைகள் தமிழ் தேசியவாதிகள், இப்ப ஐயா ஏகலைவன் இருக்கிறாங்க, தம்பி வந்து நிறைய தம்பிகள் இருக்கிறாங்க, பேர் சொன்னோம்னா சங்கடம் இருக்கும், நிறைய தம்பிகள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து ஊடகம் நின்று இன்னைக்கு அண்ணனுக்கு வலு சேர்த்துட்டு இருக்கிறாங்க. இப்ப எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வந்து எனக்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் கொடுங்கப்பா அப்படின்னு நாங்க கேட்டது கிடையாது. எங்களுக்கு மாநில கொள்கை பரப்பு செயலாளர் கொடுப்பா அப்படின்னு நம்ம வந்து கேட்டது கிடையாது. ஏன் இதை சொல்றேன்னா, என் தம்பிமார்கள் வந்து ரொம்ப தெளிவா நிக்கணும் இந்த மண்ணில். ஏன்னா ஒரு வரலாறு உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, நடந்த நிகழ்வு இது. ஒரு வலுக்கட்டாயமா அந்த கட்சியில வந்து பல பொறுப்பாளர்களை வந்து கொண்டாந்து திணிச்சாங்க. என்ன தம்பி நீ இப்படி பேசுற அப்படின்னு சொல்லி அண்ணன்கள் நினைக்கலாம். உண்மை சத்தியம் அது. எவனுக்கெல்லாம் தகுதி இல்லையோ அதுல பல தகுதி இல்லாத தருதலைகளை சிலதுங்க வந்து கொண்டாந்து திணிச்சிச்சு நாம் தமிழர் கட்சியில தலைமைக்கு. அப்ப அண்ணனுக்கு இதை வந்து கண்டுபிடிக்க முடியலையா அப்படின்னு கேட்டா கண்டுபிடிக்க முடியும். என்ன செய்யறது? எனக்கு சென்னைக்கு போகணும் ரொம்ப விருப்பம் தான், எல்லா போராட்டத்திலையும் கலந்துக்கணும் ரொம்ப விருப்பம் தான், கையில இல்ல. நான் என்னையே சொல்றேனே, பக்கத்துல நின்று அண்ணன் பக்கத்துலேயே நின்று இந்த கட்சியை வந்து இப்பெல்லாம் கட்டமைச்சு கொண்டு போகணும்னு விருப்பம் இருக்குது. ஒவ்வொரு நாளும் இந்த மண்ணில் நடக்கிற அட்டூழியங்களை எடுத்து என்னோட இதழில் எந்த அளவு நம்ம வந்து சுட்டி காட்டி அதை செய்தி போட்டு சரி பண்றோமோ எல்லாத்தையும் ஆதாரம் வச்சிருக்கிறேன். அதே போல தமிழ்நாடு முழுவதுமே நான் வந்து அண்ணன் கூட வந்து அரணா வந்து நிக்கணும், அவர் பக்கத்துல வந்து பல இடங்கள்லாம் போகணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் இருக்கு. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா முடியல. ஒரு தனி மனிதன் ramkumar ஆல எப்படி முடியலையோ அதே போலதான் சீமானால. இன்னைக்கு ஒரு பத்திரிகையை வச்சு நடத்துற எனக்கு இவ்வளவு ஒரு கஷ்டம் இருக்குன்னா அண்ணன் சீமானுக்கு எவ்வளவு ஒரு கஷ்டம் இருக்கும், எனக்கு எவ்வளவு கொலை மிரட்டல் இருக்கும், எனக்கு எவ்வளவு ஒரு அவதூறு பேச்சுக்கள் இருக்கும். அப்போ வந்து எங்க அண்ணனுக்கு இதுக்கு மேலதானே இருக்கும். எனக்குன்னா நான் வந்து என்னை நான் புகழ்படுறேன்னு நினைச்ச கூடாது. என்ன மாதிரி இருக்க பல பேர்கள் வந்து இந்த கட்சியில இருக்கிறாங்க. இப்ப தம்பி இடும்பனெல்லாம் பாத்தீங்கன்னா அவன் ஒரு பதிவு போடுவான், அவனுக்கு கீழே வந்து போட்டிருப்பாங்க பாருங்க, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும்.
அப்ப நாங்க இவன் போடுற பதிவுகள் இவன் என்ன சொல்லுவாங்கிறதுக்காக வந்து நானோ தம்பி இடும்பனோ அண்ணன் சீமானோ சீமானின் வளர்ப்பா நிற்கிற எந்த பிள்ளையும் அப்படி நிற்க மாட்டான். நீ எது வேணாலும் சொல்லு, ஆனா நான் செய்யறத மிக தெளிவா செய்துகிட்டு தான் இருப்பேன். ஏன்னா நான் உன்னோட விமர்சனத்துக்கானவன் கிடையாது, உன் பிள்ளைகளின் எதிர்காலத்துக்கானவன் அப்படிங்கிறதுல அண்ணன் சீமான் வந்து எங்கள்கிட்ட சொல்லாம சொல்லி வளர்க்குறாரு. நாங்க பார்க்கும் போல நினைப்போம், அண்ணன் சீமானுக்கே இருந்தது, அப்ப நமக்கெல்லாம் என்ன இன்னும் கொஞ்சம் தாண்டா போட்டிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நாங்களாம் கடந்து போயிடுவோம். இப்போ நான் சொன்னேன்னு பார்த்தீங்களா, இந்த வலுக்கட்டாயமாக கொண்டாந்து சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து நம்ம நிறைய பேரையும் சொல்லலாம். ஆனால் நிறைய பேர் சொன்னோம்னா அது வந்து எந்த அளவு இருக்குன்னு தெரியல. இப்போ நேற்று வந்து நம்ம மகேந்தர் பேசினாப்புல அந்த இதையும் நான் பார்த்தேன். கட்சியில் வந்து அண்ணனை விட்டு நான் வந்து போய் கூட பேச முடியல அப்படிலாம் பேசினாங்க. மகேந்தர் வந்து அதிகமாக ஒரு வன்மத்தை திணிக்கலைன்னா கூட சிலதை வந்து இந்த நாசுக்க சில விஷயங்கள் வந்து சொல்கிறாப்புல, அது வந்து எனக்கு சங்கடமாக தான் இருந்துச்சு. அவர் மேலே நம்ம நிறைய மரியாதை வச்சிருக்கிறோம், வச்சு இருந்தோம். அதனால நம்ம வந்து அதை கடந்துருவோம். ஏன்னா வந்து ரொம்ப அவதூறுகளை பற்றி பேசி அண்ணனை வந்து விமர்சித்து பேசியிருந்தா நம்ம வந்து அவரை பற்றியும் பேச தயார் தான். நான் கண்ணாடி மாதிரி தாங்க. அண்ணன் சீமானை நீ விமர்சிச்சுன்னா ஒன்றை வந்து விமர்சிக்க நான் தயங்க மாட்டேன். அதே போல் இன்னொன்று என்னன்னா, மகேந்தர் பேசுனதுல இங்கே என் நண்பன், என் உடன் பிறந்தவன் நம்ம கந்தசாமி வந்து பல நாட்கள் வந்து அண்ணன் வந்து சந்திக்காம இருந்தாரு, சந்திக்கவே விடலை அப்படிலாம் சொல்றது வந்து எனக்கு தெரியும். நான் தஞ்சாவூர்ல தான் இருக்கிறேன். அப்படிலாம் கிடையாது. நண்பனுக்கும் அங்க அண்ணனுக்கும் வந்து சின்ன ஒரு மனஸ்தாபம் ஏதோ ஒன்று இருக்கு. அது வந்து என்கிட்ட சொல்லியிருந்தா கூட நான் வந்து கந்தாட்ட வந்து பேசியிருப்பேன். ஆனா வந்து அதை அப்படி சொல்லாம அது வெளியில எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் போல எடுத்த முடிவு அது. அவங்கவுங்க என்ன செய்யறாங்களோ அது அடுத்தது, அதை பத்தி நம்ம வந்து பேசணும்னு அவசியம் இல்லை. கந்தனும் வந்து பேசிட்டு போயிட்டான். இன்னைக்கு வேற ஒரு கட்சியில இருக்கிறேன். என்ன எனக்கெல்லாம் ஒரு வருத்தமா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, என் நண்பன் வந்து இங்க ஒரு நாம் தமிழர் கட்சியில அங்கேருந்து வெளிநாட்டுல இருந்து வந்த கையோடி நம்ம வந்து சீட்டு கொடுத்து இங்கே வந்து வேட்பாளராக நிற்க வச்சிருந்தாங்க. தொடர்ந்து 2 தேர்தலா 3 தேர்தலா, 2 தேர்தல் நினைக்கிறேன், 2 தேர்தல் வந்து நிற்க வச்சிருந்தோம். 2016 நண்பன் தான் நின்னாப்புல, அதுக்கப்புறமும் நண்பன் தான் நின்னாப்புல. ஆனால் அவர் வந்ததுலேருந்து அவரோட பகுதியில், அதான் அவரோட பகுதினா அவர் வாழும் பகுதியில் இருக்கிற இடங்கள்ல கந்தசாமியோட ஃபிளெக்ஸ் கண்டிப்பாக இருக்கும். கந்தசாமியோட படம் போட்ட பதாகை இருக்கும் அந்த இடத்துல. அது வந்து புகழுக்காக கிடையாது. இப்போ படை நடத்துறவங்களுக்கு வந்து புகழுக்காக அந்த வந்து படத்தை போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இருந்தாலும் அவன் வாழ்வியல் இருக்கிற இடத்துல, வாழும் இடத்துல அவன் தடம் பதித்து இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு அடையாளமா இருக்கும். ஆனா நேத்து வந்து என் ஆஃபீஸ் இருக்குல்ல, தஞ்சாவூரின் முக்கிய பகுதி வந்து கீழவாசல்ல, அங்க வந்து பாரதிய ஜனதா கூட்டம் நடந்தது. அங்க வந்து அண்ணன் கருப்பு முருகானந்தம் எல்லாம் வந்தாங்க. நான் வந்து இங்க எட்டி நின்று ஒரு செய்தியாளர்ன்ற முறையில நான் நின்று பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா ரொம்ப நேரம் இருக்கலன்னா கூட நின்று பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா கந்தசாமியோட படம் வந்து எங்கேயாவது இருக்கா நமக்கு தோணும்ல. எனக்கெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்குன்னு இல்லை, எங்கள் அண்ணனுக்கும் சரி, அண்ணனோட வளர்ப்புகளுக்கும் சரி, யாரும் வந்து வீழ்ந்து போகணுன்றது உளப்பூர்வமா சொல்றேன், இங்க இடத்துல சுத்தி வந்து இயற்கை இருக்குங்கிறத நான் வந்து உறுதியா நம்புறேன். கடவுள் இருக்கிறாங்கிறத வந்து எந்த அளவு நம்பிக்கை இருக்கோ அதை விட அதிகமா வந்து நான் இயற்கையை வந்து நான் நம்புறேன். நான் அண்ணன் சீமானை வந்து நான் முழுமையா நம்புறேன். அண்ணன் சீமான் மேல உள்ள நம்பிக்கையில சொல்றேன். உன்னைய நான் வந்து புரிஞ்சுக்கலன்னு நான் சொல்லாதீங்க, நான் புரிஞ்சுக்கிட்டனால சொல்றேன், என்னோட சூழ்நிலையில இருந்து நான் சொல்றேன். அண்ணன் சீமான் வந்து யாரும் வந்து வீழ்ந்து போகணும், இவன் வந்து கெட்டு போயிடணும் அப்படிங்கிறத ஒருபோதும் நினைக்க மாட்டாரு. அது வந்து உறுதியிட்டு, அதாவது உறுதியா வந்து அறுதியிட்டே நான் சொல்றேன். நான் எனக்கு நல்லாவே தெரியும் அண்ணன் சீமானை முழுமையா வந்து எல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் அவரை வந்து படிச்சிருக்கிறேன், எப்படி வந்தாரு, என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, இப்ப என்ன செய்துட்டு இருக்கிறாரு, ஒவ்வொரு காலத்துலயும் ஒவ்வொரு விஷயங்களையும் அவர் எடுத்துக்காக வந்து எடுத்து வைக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு தம்பி வந்து பதிவுல போட்டிருந்தாப்புல, சிவகார்த்திகேயனுக்கு வந்து இவர் வந்து வாழ்த்து போட்டிருந்தாருன்னு. எல்லாத்தையும் ஒரு கட்சியின் தலைவன் வந்து சொல்லிட்டே இருக்க முடியாதுங்க. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்ப அந்த திரைத்துறையில ஒரு இடம் வெற்றிடம் ஆயிடுது, ஆக்கணும், அது சரி வரல, நம்ம தான் வளர்க்குறோம், ஒரு சேவலை வளர்க்குறோம், அது சரியில்லை, அடிச்சு சாப்பிட்றது இல்லையா, அது போல வந்து சில விஷயங்கள்லாம் வந்து அப்படிதான் ஒரு இதெல்லாம் விட்டுட்டு சில இதை அப்படிதான் நம்ம வச்சு போயிட்டு இருக்க முடியும். அடுத்த கட்டமா இவர் தான் வந்து நிக்கிறாரு, இவர் வந்து நல்லா வரட்டும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ஒரு படையின் தளபதி வந்து அனைத்து கலைகளையும் எப்படி நம்ம வந்து கத்துக்கணுமோ அது போலதான் இனத்தின் விடுதலைக்காக நிக்கிற அந்த கட்சியின் தலைவன் வந்து செய்யணும். அது போல வேலையை வந்து அண்ணன் சீமான் வந்து மிக திறம்பட செய்யறாரு. இப்ப வந்து பல பேர் வந்து வாராங்க, வெளியில போறாங்க அப்படின்னா அங்கேருந்து வாரவங்க வந்து பொறுப்பு கேட்கும் போது அவங்களுக்கு ஒருத்தன் பரிந்துரை பண்றான் பாருங்க. அந்த பரிந்துரை பண்றவங்க நம்ம அண்ணன்களே சொல்றேன், இவங்களுக்கெல்லாம் எந்த அளவு வந்து ஒரு புரிதலோட பண்றாங்கன்னு தெரியாது. நான் தஞ்சாவூர்லங்க இந்த இப்போ ஒருத்தன் வந்து போட்டுட்டு இருக்காங்கல்ல, நம்ம சகோதரன் தான், இந்த ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தன் தஞ்சாவூரோட மாவட்ட செயலாளர், அவர் இருக்க பட்டுக்கோட்டைக்கு அந்தாண்ட, அதை வந்து பரிந்துரை பண்றாங்க. அண்ணே மிக சிறப்பா அந்த களமாடுவாப்லன்னு, இவர் மாதிரிலாம் வேற யாருமே கிடையாதுன்னு அண்ணனும் மாவட்ட செயலாளர்னு போட்டாப்புல. போட்டாதான் தெரியும். அதுல இருந்து ஒரு மாசம் கூட இந்த ஊர்ல இல்லை இருந்தாலும் வெளிநாட்டு கிளம்பி போயிட்டான். போனவன் இப்ப என்ன செய்யறான், அங்க உட்காந்துட்டு சீமான் ரொம்ப கெட்டவன், அவனை மாதிரிலாம் யாரும் கிடையாது, நீங்க தான் சிறப்பு சிறப்பு சிறப்பு, யார் யார் திமுக போய் சேர்றாங்களோ அவங்க எல்லாம் சிறப்பு. இந்த பக்கம் வந்து இப்ப போன குரூப் இருக்கு பாருங்க, நம்ம உறவுக்காரங்க, அவங்களுக்கெல்லாம் அது மிக சிறப்பு சிறப்பு, சீமான் சரியில்லைங்க. ஐயோ இவங்க எல்லாம் பார்த்தா பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருந்து தப்பிச்சு வந்து அந்த படத்துல சொல்லிட்டு இருப்பாங்க பாருங்க, தொண்டை கடிக்கிறவங்க அதே போல உட்கார்ந்து இருக்கிறாங்க. எதுக்கு இதை சொல்றேன்னா, இது போல எங்க இருந்து வாரான், எதுக்கு வாரானே தெரியாம, அவனுக்கு என்ன தகுதி இருக்குன்னே தெரியாம அவனெல்லாம் கொண்டாந்து விட்டுற வேண்டியது. அப்போ கொண்டாந்து திணிச்சாங்க பாருங்க. திணிச்சவனுக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருந்திருக்கணும், அல்லது வந்து புரியாம இருந்திருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் புரியாம வந்து இத்தனை பேரை வந்து திணிப்பாங்களான்னு எனக்கு தெரியல. இத்தனை பேருக்கு வந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் இவங்களுக்கு கொடுங்க, இந்த பொறுப்பை இவங்களுக்கு கொடுங்கன்னு இவங்க வந்து பரிந்துரைப்பாங்களான்னு தெரியல. அப்ப சில பேர் வந்து இதுல ஒண்ணு தலைமைக்கு தகுதி இல்லாம இந்த இடத்துல இருக்கணும், இல்ல தலைமைக்கு வந்து நம்ம தான் வந்து ரொம்ப நெருக்கமா இருக்காப்புல காட்டிக்கிறோம், நம்ம வந்து நிறைய பேரை வந்து நம்ம வந்து சொன்னோம்னா செய்திருவாங்க அப்படிங்கிறதுக்காக சில பேரை வந்து திணிக்கிறாங்களோ என்னமோங்கிற அந்த இது எனக்கு இருக்குது. இன்னும் வந்து தெளிவா வந்ததுக்கு அப்புறம் மிக தெளிவா நம்ம சொல்லுவோம். அப்ப இதுல நம்ம என்ன பார்க்க வேண்டியதா இருக்குன்னா, போனாங்க போனாங்கன்னு பேசக்கூடாது. அவங்க வரும்போதே பெட்டி கட்டி வச்சுக்கிட்டு வராங்க அங்கிருந்து. இப்ப 2026 வந்து நம்ம வந்துருவோம், நம்ம தானே முதலமைச்சர் அப்படின்ற அந்த ஒரு புரிதலோட சரியா அந்த மண்ணுக்கானவர்கள் நின்னாங்கன்னா ரொம்ப தெளிவா இருப்பாங்க. ஆனா இவங்க அப்படிலாம் இல்லை, நம்ம வந்தது 2019 வந்துட்டோம், பா 2020 நான் தான்ப்பா எம்எல்ஏ, நான் சொல்றதான்ப்பா அண்ணன் சீமானு கேட்பாரு. என் காது படம் நிறைய பேர் பேசிருக்காங்க, என்ன கேட்காம சீமான் வந்து எதுவுமே செய்ய மாட்டாருன்னு பேசுனவங்களாம் இருக்கிறாங்க இங்க. நம்ம இப்ப சொல்ல முடியாது. ஆனா அப்ப சொன்னவன்லாம் பல பேர் எங்க இருக்கான்னு பாத்தீங்கன்னா இப்ப இங்க இல்ல. அண்ணன் தம்பி எல்லாம் தானே சொல்லணும், பல பேர் இல்ல. அப்ப இதை பார்த்துட்டு இருக்கவங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒருத்தனை வந்து விமர்சிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவனை வந்து உளவியலா தட்டலாம் அப்படின்னு பார்ப்பான். உளவியலா தட்ட முடியாது அண்ணன் சீமான. ஏன்னா வந்து ஏங்க பொம்பளை கேஸ் மேற்கொண்டு இழுத்து விட்டீங்க, அது மேற்கொண்டு அண்ணன் வந்து எந்திரிச்சு வந்துட்டாரு. அதெல்லாம் வந்து கீழே படுத்து தூங்குறவங்களாம் கிடையாது. அதாவது படுத்து ரொம்ப வீழ்ந்தா தானே எழுறதுக்கு, விழவே இல்லையே நம்ம. நீ போடுற பால் முழுவதுமே நாங்க அடிச்சுக்கிட்டு தான் இருப்போம். நீ வந்து அதை எண்ணிக்க வேண்டியதான், எல்லாம் எத்தனை சிக்ஸுங்கிறது என்ன வேண்டியதான் உன் வேலை. அப்ப அதெல்லாம் முடிஞ்சு போய் திருப்பி ஒரு ரவுண்ட் வருவாங்க, ஐயா அதெல்லாம் முடியல ஐயா, இப்ப என்ன ஐயா செய்யறது, நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகிட்டாங்க. சரி எத்தனை பேர் விலகுனாங்க, யாரு விலகுனாங்க, அங்க விலகிட்டாங்க. சரி இப்ப என்ன உனக்கு என்ன பிரச்சனை? இல்லைங்க நாம் தமிழர் கட்சி வீழ்ந்துருச்சுங்க. வீழ்ந்துருச்சுல நீ வாழ்ந்துட்டு போ. ஏய் முழுதா ஒரு அரை பக்கத்தை வந்து மக்களின் பிரச்சனை எழுதவும் தெரியாது, பேசவும் தெரியாது, மக்களின் பிரச்சனை என்னன்னு தெரியாது. ஆனா அந்த கட்சியில உட்காந்துக்கிட்டு அந்த கட்சியில போய் நீ போய் சேர்ந்துகிட்டு இருக்கிறன்னா, அந்த கட்சிக்கு போய் நீ முட்டு கொடுக்குறன்னா உன்னோட நோக்கம் என்ன? நீ எதுக்காக இங்க வந்த? அப்ப நீங்க இருந்தாலும் இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு 3 வருஷம் கழிச்சு இதானே செய்ய போற. அப்ப சீமான் வீழ்றதுல, நாம் தமிழர் கட்சி வீழ்றதுல நீ சந்தோஷப்படுற, நீ ஒரு தனி மனிதன் என்ன ஒரு சந்தோஷப்படுறன்னா, என் இனம், அதான் நம்ம இனம் அழியும் போது கைகோத்து நின்ன இதே இன்னைக்கு இந்தியாவுல கட்சியில எந்த இடத்துலயுமே ஆள முடியாம இருக்கிற Congress கட்சிக்கும் உனக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அன்னைக்கு கூட்டணி போட்டுக்கிட்டு அதை இந்த நாள் நீங்க நல்லா மனசுல வச்சுக்கணும். இந்த நாள்ல வந்து சென்னை ஹைகோர்ட்ல உள்ள வழக்கறிஞர்களை காவல்துறையை விட்டு அடிக்க சொன்ன அன்னைக்கு இருந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கருணாநிதிக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? எவ்வளவு பேச்சு பேசுறீங்க, என்னென்ன செய்றீங்க? திடீர்னு தமிழர்கள் ஒருங்கிணைப்பு குழுங்கிறீங்க, போய் அப்படியே இப்படி குலைச்சு வந்தாலும் சரி ஒரு அடி அடிச்சு நேராக கொண்டு போய் அப்படி திமுக போய் அப்படி ஒட்டிட்டு வந்துடுறீங்க. கேட்டா வந்து பெரியாரெல்லாம் எதிர்த்து பேசிட்டாரு அப்படின்றீங்க. உனக்கு என்ன பிரச்சனை?
அப்ப என்ன தோணுதுன்னா, உனக்கு என்ன பிரச்சனையே தெரியாது, இந்த கட்சியின் வளர்ச்சிக்கு வளராம இருந்ததுக்கு காரணம் நீ தான் பிரச்சனை அப்படிங்கிறதான் தெரியுது. அப்ப நீங்க போறதெல்லாம் பத்தி ரொம்ப மகிழ்ச்சி தான், சந்தோஷம் தான். ஆனா இதை விட வீரியமாக பல பேர் வந்து இந்த கட்சியில இன்னும் வந்து நிறைய பேர் சேருவாங்க, சேர்றவங்க இருப்பாங்க. இப்ப எங்களை மாதிரியோ தம்பி இடும்பனுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல பேச கூட வராத புள்ள இன்னைக்கு வந்து அவன் அளவுக்கு வந்து வேற எவனும் பேசுவானான்னு தெரியல. அவன் வந்து பேசுனானா அவனுக்கு இருக்க தர்க்கம் வந்து வேற எவனுக்கும் வந்து வைக்கிறதுக்கு வந்து வக்கற்று போய் ஓடி போறான். விதண்டாவாதம் பேசுறான் அவன்கிட்ட உட்காந்து, புள்ள நல்லவனா இருக்க வச்சு உட்காந்து பொறுமையா அவனுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கிறான். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கட்சியை வீழ்த்தணும்னு நினைக்கிறவனோ நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும்னு நினைக்கிறவனோ எப்படி இருக்கான்னு பாத்தீங்கன்னா, அந்த யானை தான் தலையிலேயே வந்து மண் அள்ளி கொட்டிக்கும் அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரியும், இந்த நுனி மரத்துல உட்காந்துட்டு அடிமரத்தை வெட்டுவானுங்கல்ல அது மாதிரியும், இந்த கட்சி இல்ல, அண்ணன் சீமான் இல்ல, நாம் தமிழர் கட்சி இல்ல, நாங்கெல்லாம் இல்லைன்னா உனக்கு கேட்க கூட ஆள் இருக்காது. நாம் தமிழர் கட்சியில இருந்து போயிருக்கங்கிறதுனால தான் உனக்கு வந்து ஃபிளெக்ஸு, உனக்கு வந்து ஆட்கள், உனக்கு ஆட்கள் பலம், அவங்க கொடுக்குற அந்த மரியாதை எல்லாம். நீ இங்கேருந்து போய் இன்னொரு 6 மாசம், 1 வருஷம் இல்லை 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு பாரு உன் நிலைமையெல்லாம். நான் இப்பயே பல பேரை நான் பார்த்துட்டேன், ஒண்ணு கிடையாது. அப்ப என்ன உங்களோட நோக்கமா இருக்குன்னா, நாங்கள் இந்த பாதையில் நடப்போம். எந்த பாதையில் நடப்பீங்க? 2009 இனம் அழிக்கப்பட்ட போது துடிச்சு எந்திரிச்சு வந்தவன் அண்ணன் சீமான். நடிச்சிட்டு இருந்த படங்கள் எல்லாம் விட்டுட்டு கைதாகி போனவன் அண்ணன் சீமான். அன்னைக்கெல்லாம் சின்னையா பெரிய ஐயான்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தவர்லாம் அதுக்கப்புறம் வந்து 2012க்கு அப்புறம் தான் கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதான் அவங்க கட்சி விட்டு விரட்டி விட்டதுக்கு அப்புறம் கட்சி ஆரம்பிக்கிறாரு. அம்மையார் ஜெயலலிதாவும் கருணாநிதியும் உயிரோட இருந்த காலங்கள்ல, ஐயா உயிரோட இருந்த காலங்கள்லயே கட்சி ஆரம்பிச்சவர் அண்ணன் சீமான். விஜயகாந்த் கூட நீங்க எடுத்துக்கலாம். ஆனா அவரு மேற்கொண்டு வந்து அவரோட திருமண மண்டபத்தை, அதை கல்யாண மண்டபத்தை இடிச்சிட்டாங்கன்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சவர் தான் அவரு. ஆனா என் இனம் அழியுது, என் இனத்தை வந்து கொண்டு போட்டு கொல்றாங்கன்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சது அண்ணன் சீமான் தான். அதனாலதான் நான் இதுக்கு முத பதிவுல கூட போட்டிருக்கேன், சீமானை கொல்றதுக்காக அங்கேருந்து வந்து ஒரு திட்டம் போட்டு ஆட்களே வந்திருந்தாங்கிறத நான் சொல்லலைங்க. தமிழக அரசியல் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல அது வந்து அட்டப்படத்திலே போட்டிருந்தாங்க. அதை வந்து ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிறோம். அப்ப இதுல நம்ம வந்து என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எத்தனை பேர் இருந்தாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துறதுங்கிறது எவனாலையும் முடியாது. இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியை போல ஒரு கட்சி வந்து இந்த மண்ணில் இருந்ததில்லை, இதுக்கப்புறம் வரப்போறதும் இல்லை. இருக்கும் போதே பாதுகாத்துக்கோங்க. இது போல ஒரு தலைவன் இனிமேல் ஒரு தடவை வந்து இந்த மண்ணில் வந்து கிடைக்க மாட்டான். இருக்கும்போது எல்லாரையும் விட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து போனதுக்கு அப்புறம் ஐயோ நாங்க அப்பயே அப்படி செஞ்சிருக்கலாம்ப்பா, நாங்க இப்பயே இப்படி செஞ்சிருக்கலாம்ப்பா, நாங்களாம் உங்க கூட இருக்கணும்ப்பா, இருந்திருக்கணும்ப்பா, நாங்க தவறு செய்துட்டோம்ப்பா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒன்ன மாதிரி ஒரு அறிவாளி எவனும் கிடையாது அப்படின்னு சொல்லி வருங்காலம் வந்து காரி துப்பும்.
அதனால வந்து இந்த வெளியில இருந்து வந்தவன், இந்த போனவன், இவனெல்லாம் வந்து போனான்னாலும் விட்டுருவோம். நம்ம வந்து பேசுறது அதுக்கான வேலை இல்லை. நம்ம வந்து ஆக்கப்பூர்வமான வேலைகள் நமக்கு நிறைய இருக்குது. ஆனா என்னன்னா, இவர்கள்லாம் நம்ம வந்து விட்டுட்டு கடந்து போறோம்னு வச்சுங்களேன், நம்ம வந்து எதுக்குமே வந்து இவங்க சொன்னதெல்லாம் உண்மை மாதிரியும், நம்மெல்லாம் எல்லாம் போய் பேசிட்டு இருக்க மாதிரியும், அண்ணன் சீமானெல்லாம் வந்து சுத்தமா வந்து உலகத்திலே ரொம்ப கெட்டவருங்கிற மாதிரியும், இந்த பொம்பளை கேசெல்லாம் வச்சு கொண்டாந்து இங்க கையில வச்சுக்கிட்டு, அதுக்கு அண்ணன் தான் இதை வந்து இதை ரொம்ப நாள் இழுத்துட்டு இருப்பா, அது மூலமா அந்த கேஸை முடிக்கும்னு சொல்லி இந்த இதை போட்டதே வந்து அண்ணன் தான். அதுக்குள்ள போலீஸ் வந்து சம்மன் கொடுக்குதுங்கிற மாதிரியும் ரொம்ப ஒரு கேவலம், மிக கேவலமான அரசியல், மிக கேவலமான ஒரு செயல் வந்து இப்ப நடந்துகிட்டு இருக்குது, தற்காலத்தில் நடந்துட்டு இருக்குங்கிறத தம்பிமார்கள், அறிவார்ந்த தம்பிமார்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இந்த இனத்தை காக்கணும்னா, இந்த இனத்தோட ஒரு உண்மையா ஒரு மான தமிழன் வந்து இந்த மண்ணை ஆளணும்னா அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்தணும். நம்மெல்லாம் ஒன்னா நிக்கணுங்கிறத உறுதியா தெரிஞ்சுக்கங்க. எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் என்னோட எண்ணம் அதுல இருக்குது, தாராளமா பேசுங்க. நீ உடனே வந்து மாநில ஒருங்கிணைப்பாளராக போனலாம் கேட்காதீங்க. இந்த மண்ணில் உள்ள தமிழர் அனைத்தையும் ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி அண்ணன் கூட நிற்கிற மனசாட்சி உள்ள ஒரு மான தமிழன்கிறத சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.